ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli திருநெல்வேலி புதிய பேருந்து நிலையத்துக்கு நேர் ஆப்போசிட்டில், அதாவது இப்போ புதுசாக கட்டியிருக்க புது பஸ் ஸ்டாண்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. கரெக்டாக வந்து உங்களுக்கு புது பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் ஏபி காலனி, என்ஜிஓ காலனி இருக்குதுங்க. என்ஜிஓ காலனிக்கு பக்கத்தில் பெருமாள்புரம் அப்படிங்கிற ஸ்டாப் இருக்குது. அதாவது நம்முடைய புதிய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இது ஈஸியாக இதுக்கு போகணும் அப்படிங்கும்போது புது பஸ் ஸ்டாண்டில் இருந்து வந்து பிக் பஜார் வழியாக, இப்போ அந்த ஸ்மார்ட் பஜார்னு இருக்குது, அந்த வழியாக அந்த பெருமாள்புரம் போலீஸ் ஸ்டேஷன் வழியாக போனால் உங்களுக்கு இந்த இடத்துக்கு ஈஸியாக போயிடலாம். Perumalpuram police station road, bus போடிய ரோட்டில் நீங்கள் போனீங்கன்னா இது இப்போ அந்த இடத்துக்கு போய் சேர்ந்துடலாம். இந்த இது உள்ள ஒரு வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடு வந்து யூஸ் இல்லை கம்ப்ளீட்டாக வந்து அந்த வீடு கம்ப்ளீட் இடிக்க வேண்டியதுதான். அந்த மாதிரி அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் பழைய காலத்து வீடு. மொத்தம் இருபத்தி ஒரு சென்ட் இருக்குங்க. இதில் இருபத்தோரு சென்ட், நாலு பக்கமும் காம்பவுண்டு போட்டு கேட்டு போட்டு வச்சுருக்காங்க. இருபத்தோரு சென்ட் இருக்குது. ஒரு சென்டோட விலை பதினஞ்சு லட்சம் ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு விலை பதினஞ்சு லட்சம். பாருங்கள், இது அந்த இடத்தோட உள் அமைப்பு எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடுங்க. இதனுடைய பின்பக்கம் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் வரும். ரயில்வே ஸ்டேஷன் வந்து பின்பகுதியில் வரும். இடம் உங்களுக்கு இது பெருமாள்புரம். இந்த இடங்கள் ஏரியா எல்லாமே முன்னால் போகிற இல்லை. விலைகள் வந்து மிக அதிகமாக அதிகமாக விலை ஏறி கொண்டிருக்கிற ஒரு இடம். இன்னைக்கு இருக்கக்கூடிய மார்க்கெட்டுக்கு அவங்க வந்து அந்த ரேட்டை கேட்காங்க. ஏரியா வந்து இருபத்தோரு சென்ட் இருப்பதாலும் லேண்ட் வந்து ஒரு ஸ்கொயர் டைப்பில் இருக்காது, ஒரு நீளத்தில் இருக்கும் லேண்ட் வந்து. என்ட்ரன்ஸ் இதுதான் என்ட்ரன்ஸ் பாருங்கள், ஒரு கேட் போட்டு விட்ருக்காங்க. இந்த ஃப்ரண்டில் ரோட்டில் இருந்து ரோட்டில் இருந்து உள்ளே போகக்கூடிய இடத்துல அந்த வேஸ்டேஜ்லாம் யூஸ் பண்ணாமல் போட்டதும் அந்த இடத்துல நல்லா வேஸ்டேஜ்லாம் கொண்டு போட்டிருக்காங்க. நீங்கள் இதை யாராவது வாங்க முன் வந்தால் அதை எல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து தந்துடுவாங்க. Okay, thank you.